என்னங்க என்னங்க? ஐயோ, என்னங்க மணி அஞ்சாச்சு.
என்னது மணி அஞ்சாச்சா? இதையும் முதல்ல சொல்ல. ஐயோ,
இந்த பயலை வேற என்ன காணுமே. உங்க அம்மா எந்திரிக்கிற நேரம் வேற ஆச்சு. அப்படியே அசதியில படுத்து தூங்கிட்டானா இல்ல விடிஞ்சதே அவனுக்கு தெரியலையா என்ன கருமம்? இனிமேல் நம்மளுக்கு கோடு போட்டான்ற தான்.
மாமா இந்நேரத்துக்கு எந்திரிக்க மாட்டாரே. இதுல ஏதோ சம்திங் ராங் இருக்கு. இத ஒளிஞ்சிருந்து வாட்ச் பண்ணுவோம்.
வந்து தொலைய மாட்டேங்கிறானே. ஐயோ, என்னம்மா அது? வழக்கமா நீங்க இருக்கிற இடத்துக்கு ஆம்பளைங்க நாங்க தான் சிவரேறி குதிப்போம். இப்ப பொம்பளைங்க நீங்களே சிவரேறி குதிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நாட்டுல அவ்வளவு ஆம்பளை கொஞ்சமா? அடடா, பாத்து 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 பாத்து. ஐயோ, ஹீரோயின் சங்கவி மாதிரியே இருக்கியே. யாரை பார்க்க வந்த? என்னையா நிஜமாவா சொல்ற? காலங்காத்துல ஒரு அரபு பொண்ணு அராபியால இருந்து வந்து என் ரூமுக்கு போயிடலாமா? என் பொண்டாட்டி தெரிஞ்சா உதைப்பா, உதைச்சா உதச்சு போற. அவ்வளவு ஒண்ணு ஒர்க் அவுட் ஆகுறது இல்ல. வா போலாம். ஆகண்ணா ஒரு கிஸ் கொடுக்குறியா?
அப்பா நான் தான்ப்பா.
மகனே நீயா முடிக்கிறா? உமா பாத்திர போறா, வாடா.
சூப்பர் பிகரு மாமா இழுத்துட்டு போகுது. இதுக்குதான் இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சிருக்காரா? இதை இம்மிடியட்டா அக்காட்ட சொல்லணுமே. மேலாடி போறீங்க, இருங்க மாட்டி விடுறேன். மாமா, இந்த வீட்டுல யார வேணாலும் நீ ஏமாத்தலாம், என்ன மட்டும் ஏமாத்தவே முடியாது. இருடி அக்கறை சொல்லி மாட்டி விடுறேன். சாய் இருக்கா? ஏக்கா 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 ஏக்கா,
என்னடா
மாமா ரூம்ல ஒரு பொண்ணோட குமுக்கா பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்னடா சொல்ற?
ஐயோ, இங்க சொன்னா புரியாது, நேர்ல வந்து பாரு. பாத்தியா, கூட்டிட்டு சாவி எடுத்துட்டு வந்துட்டேன்.
நான் வயசானவன், நீ சிறு வயசு தானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கூடாதா?
பாத்தியாக்கா, குமுக்கா பாத்திக்கு சின்ன வயசா.
என்ன நீ
ஏய், முதல்ல கதை திறடா.
சொன்னா கேட்கணுங்கிறல.
மகனே, உமா இது காலங்காத்தால எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ண சொல்ற? எல்லாம் உடம்பு ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக தானே? உங்க அம்மா எது செஞ்சாலும் உன்னுடைய நன்மைக்காக தான் இருக்கும். என்ன அம்மணி, எப்போ வந்தீங்க?
Good morning mummy. ம் அப்பா, மாமா என்ன தேடுறாரு? செயின் ஏதாவது தொலைச்சிருப்பாரோ?
அட இவனுக்கு ஏதுப்பா செயின்? நாய் செயின் தான் போடணும். மாப்பிள என்ன தேடுறீங்க?
சொல்றேன் சொல்றேன், கண்டுபிடிச்சு சொல்றேன்.
கண்டுபிடி கண்டுபிடி கண்டுபிடி.
கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சுக்கா. மாமா
ஏப்பா சின்ன பையனை போய்
உங்களுக்கு தெரியாதுங்க அவன் உங்களை பத்தி என்ன சொன்னானு.
சொன்னா சொல்லிட்டு போற, நம்ம சொந்தக்கார பையன் தானே.
பிள்ளைக்கு நல்ல அறிவுரை சொல்லிட்டு இருக்காரு, அவர் மேல பையா தப்பா சொல்ற?
சொன்னா சொல்றாங்கல்ல.
வீட்டை விட்டு துரத்திடுவேன், ஜாகிரதை.
ஐயோ, வீட்டை விட்டு துரத்துனா ஓசி சொத்துக்கு என்ன பண்ணுவான்?
பிச்சை எடுக்கட்டும்.
ஐயோ, இந்த சைஸ் உடம்ப பார்த்துட்டு எவன் பிச்சை போடுவான்? இருந்து தொலைற விடுமா?
இத பாரு, இனிமே என் வீட்டுக்காரரை பத்தி ஏதாவது சொன்ன ஜாகிரதை.
மம்மி நீங்க போங்க மம்மி, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க போங்க போங்க.
ம், பையன் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க.
சரிம்மா, கொடுங்கம்மா.
சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க.
நீங்க ரெண்டு பேரும் இதை எடுத்துங்கம்மா.
குடுங்கம்மா, நான் வச்சுக்கிறேன்.
இத புடி, நானே வச்சு விடுறேன். ஏம்மா, இந்த கோயிலுக்கு நான் அடிக்கடி வருவேன், உன்னை நான் பார்த்ததே இல்லையே.
இல்லைங்க, இதான் முதல் தடவையா வரேன்.
அப்படியாம்மா? உங்க வீடு எங்க?
கே கே நகர். உங்க வீடு?
எம்ஜிஆர் நகர். இப்பதான் கல்யாணம் ஆன மாதிரி இருக்கு.
ஆமாமா.
சரி, நான் வரேம்மா.
ம்.
இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன், உன் பேரை கேட்கல. உன் பேர் என்னம்மா?
நீலா.
நிலா. பேருக்கு ஏத்த மாதிரி நீ ரொம்ப அழகா இருக்க.
Thanks.
வரேன்.
ம்.
நிலா, நிலா,
ஆ, என்னங்க குளிச்சிட்டீங்களா? இவ்வளவு சீக்கிரம் ரெடி ஆயிட்டீங்க?
இன்னும் இல்லடா, டைம் ஆயிடுச்சு, நான் அங்க போய் குளிச்சுக்கிறேன்.
நீங்க இங்கதான் குளிக்கிறீங்க, குளிச்சிட்டு வந்து என் கையால டிஃபன் சாப்பிடுறீங்க.
டிஃபனா?
ம்,
இவ்வளவு சீக்கிரமா? நம்மளால முடியாதுப்பா. நான் என்னைக்குமே எட்டு மணிக்கு தான் சாப்பிடுவேன். உனக்காக திடீர்னு என்ன மாத்திக்க முடியாது.
எல்லார் வீட்லயும் புருஷனுக்கு வகை வகையா சமைச்சு போட்டு அவங்க சாப்பிடறத பார்த்து ரசிக்கிறாங்க. எனக்கு தான் அந்த பாக்கியம் இல்ல. சரி, புருஷனுக்கு ஒரு வேளையாவது செஞ்சு போடலாமேன்னு மூணு மணிக்கு எழுந்திரிச்சு டிஃபன்லாம் செஞ்சேன். ஆனா நீங்க அதெல்லாம் புரிஞ்சுக்காம டிஃபனா இவ்ளோ சீக்கிரம் என்னால முடியாதுமான்னு ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க. சரி பரவாயில்ல, உங்க வீட்லயே போய் சாப்பிடுங்க.
ஏய் நிலா, என்ன இதை போய் சீரியஸா எடுத்துக்கிட்ட? நான் அப்படியே பழகிட்டேன்டா. சரி சரி, இப்ப என்ன, இந்த டிஃபன்லாம் நான் சாப்பிடணும் அவ்வளவுதானே? இப்ப போய் நான் குளிக்கிறேன், இந்த டிஃபன் எல்லாத்தையும் சாப்பிடுறேன், போதுமா? சந்தோஷமா? சரி, கொஞ்சம் கொஞ்சம் ஆ சிரிச்சிட்ட.
ஹாய் நிலா, எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? ஒரு தடவை தான் மீட் பண்ணோம், என் பேரை கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்க.
வித்தியாசமான பேராச்சே, மறக்க முடியுமா? ஷாப்பிங் எல்லாம் முடிச்சாச்சா?
முடிஞ்சிருச்சுமா. என் ஹஸ்பண்டுக்காக சில திங்ஸ் எல்லாம் வாங்க வந்தேன். உங்க பர்ச்சேஸ்ல முடிஞ்சிருச்சா?
எனக்கு ஒண்ணும் இல்லம்மா.
ஆண்டி, வீடு வரைக்கும் வந்துட்டீங்க, உள்ள வாங்க, காஃபி சாப்பிட்டு போலாம்.
பரவாயில்லம்மா, இன்னும் நாளைக்கு வரேன்.
ப்ளீஸ் ஆண்டி, எனக்காக வாங்க.
காஃபி சாப்பிடாம விட மாட்டேன். சரி வரேன்.
நான் காபி போட்டு கொண்டு வரேன், நீங்க உட்காருங்க.
ம் சரி.
ஆண்டி, என் கல்யாண ஆல்பம் இந்தாங்க பாருங்க.
ஐயோ
யார் நீங்க?
மேடம், மேனகா வீடுங்களா?
அப்படி யாரும் இல்லையே.
நான் நான் அப்ப சொன்னேன், கேட்கல.
ம் நிலா, இங்க மேனகான்னு யாராவது இருக்காங்களா?
அப்படி யாரும் இங்க இல்லையே, பக்கத்துல போய் விசாரிக்க சொல்லுங்க.
சரிங்க, வரேங்க. ரொம்ப thanks. என்ன கைத பஜார்ல கேள்வி பார்த்தா பொண்ணு தனியா இருக்குது கூட்டு வந்த, வந்து பார்த்தா கலெக்டர் கணக்கா பொம்பளை இருக்குது.
ஆமா தலைவா, யாரா இருக்கும்?
உங்க அக்கா நல்ல காலம் கையில துப்பாக்கி கிப்பாக்கி இல்லாம இருந்துச்சா சுற்றுச்சா பங்கமாயிட்டு இருக்கும்.
எப்படியோ தலைவா வந்ததுக்கு பேரை தெரிஞ்சுக்கிட்டான். நிலா.
இனிமே ராக்கெட்டு தான்.
Thanks நிலா, நல்லா காஃபி கொடுத்ததுக்கு.
எதுக்கு ஆண்டி?
சரி, நான் புறப்படுறேன். இது எங்க அசோசியேஷன் கார்டு. ஃப்ரீயா இருக்கும்போது கண்டிப்பா வா.
கண்டிப்பா வரேன்.
பாய்.
பாய்.